ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்து ஃபஸ்ட்டு மாவை நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவில் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவோட பதம் வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக வரணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து வறுக்காத மாவு, கடையில் வாங்கின மாவு தான் வந்து சேர்த்துருக்கேன். இது இந்த மாவை பொறுத்து இருக்குது, தண்ணியோட அளவு வந்து கூட்டி குறைச்சி வரும். இந்த அளவு பிசைஞ்சிட்டு அதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். என் நெய் வந்து நல்லா சூடானதும் ஒரு கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கலாம். தேங்காய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வறுக்கிறோமோ அந்த அளவு கொழுக்கட்டை வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வாசனை வரணும். அந்த அளவுக்கு தேங்காய் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கப் அளவு துருவின வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தில் வந்து கல் மண் ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி அப்புறம் இதோட சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் தூவி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போது நான் ரெண்டு மூணு விதமாக கொழுக்கட்டை செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு மஞ்சள் இலையில பண்ணிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டிட்டு செஞ்சு வச்சுருக்க பூரணத்தை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சு இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். மஞ்சள் இலை அப்புறம் பூவரசம் இலை, வாழை இலையெல்லாம் பண்ணும்போது கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் இலை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட வாசனையோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உள்ளே வைக்கிற பூரணம் நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணி காமிச்சிருக்கேன். வெறும் தேங்காவும் வெல்லம் வச்சு. இதில் வந்து நிறைய விதமாக பண்ணலாம். பச்சை பயிர் வச்சு பண்ணலாம், கடலைப்பருப்பு வேக வச்சு அதுக்கு வச்சும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது பொட்டுக்கடலை வறுத்து பண்ணிக்கலாம் பவுட்ரு பண்ணி. இல்லைன்னா வேர்க்கடலை வச்சு செய்யலாம். நிறைய விதமாக இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கு நான் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த கொழுக்கட்டை அச்சு வச்சும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரியும் ரெடி பண்ணி பாருங்கள். பிளாஸ்டிக் பேப்பர் வந்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் தடவி எடுத்துட்டு கொஞ்சமாக மாவை வந்து உருண்டை பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒரு மூடி இல்லைன்னா கிண்ணம் வச்சு இது மாதிரி அமுக்கி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா நைஸாக மாவு வந்துடும். அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை கொஞ்சமாக எடுத்து வச்சு கொழுக்கட்டை மாதிரி சைடு எல்லாமே க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இட்லி பாத்திரத்தில் மூடியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த கொழுக்கட்டை எல்லாமே எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி.
நான் வறுக்காத மாவு தான் எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நெய் சேர்த்து மாவு பிசையும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அதே சாஃப்டோடு இருக்கும். கண்டிப்பாக இனிமேல் கொழுக்கட்டை பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டான கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.